வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா கேரளா லாட்ரிக்கான பவர் நம்பர்ஸ் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களும் ஆப்போசிட் பவர் எண்களும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா அதாவது புதுசாக விளையாடக்கூடிய நம்பர்களுக்கு பவர் நம்பர்ஸ்னால் என்னன்னு தெரிகிறது கிடையாது. ஆப்போசிட் பவர் நம்பர்ஸும் நிறைய பேருக்கு வந்து தெரிகிறது கிடையாது. தெரியாத நம்பர்கள் இதை அப்படியே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு ஆப்போசிட் எண்களையும் சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் வச்சு நம்ம தொடர்ந்து வின்னிங் நம்பர்ஸ் வந்து எடுக்க முடியும். முதல்ல நம்ம பவர் நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ் நம்ம ஃபஸ்ட்லேயே பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆப்போசிட் பவர் நம்பர்ஸையும் நம்ம பார்க்கலாம். இப்போது நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்து நமக்கு எந்த எண்கள்லாம் வந்து அதிகமாக வந்து திரும்ப திரும்ப ரொட்டேஷன் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நம்பர்கள் வந்து நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, அஞ்சுக்கு பவர் ஜீரோ தான் சைட்டாக வரக்கூடிய பவர். இப்போது ஜீரோ வந்தால் அஞ்சு வரும், அஞ்சு வந்தால் ஜீரோ வரும். நீங்கள் ரிசல்ட்டு நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்று வந்தால் ஆறு வரும், ஆறு வந்தால் ஒன்று வரும். இது சைட்டாக வரக்கூடிய பவர் எண். ரெண்டு ரெண்டுக்கு பவர் ஏழு, சரிங்களா? ரெண்டுக்கு பவர் ஏழு, ஏழுக்கு பவர் ரெண்டுன்னு தான் வரும். மூணுக்கு பவர் எட்டு, எட்டுக்கு பவர் மூணு. மூணு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் மூணு வரும். இந்த ஒரு கணக்கெலாம் இருக்குது, இதை ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். நாலுக்கு பவர் ஒம்பது, ஒம்போதுக்கு பவர் நாலு சைட்டாக வரக்கூடிய பவர் எண். அஞ்சுக்கு பவர் ஜீரோ, ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, இதுதான் நமக்கு சைட்டாக வரக்கூடிய எண். ஆறுக்கு பவர் ஒன்று, ஒன்றுக்கு பவர் ஆறு சைட்டாக வரக்கூடிய பவர் எண். ரெண்டுக்கு பவர் ஏழு, ஏழுக்கு பவர் ரெண்டு, சரிங்களா? எட்டுக்கு பவர் மூணு, மூணுக்கு பவர் எட்டு, ஒம்போதுக்கு பவர் நாலு, நாலுக்கு பவர் ஒம்பது. இது வந்து நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர். இப்போது இந்த பவர் நம்பர்ஸில் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ஜீரோ வருதுன்னு வைங்க, அந்த ஜீரோவுக்கு பவர் அஞ்சு அடுத்த நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணு வருதுன்னா எட்டும் வரும், சரிங்களா? இதெல்லாம் திரும்ப திரும்ப ரொட்டேஷன் ஆகக்கூடிய நம்பர். ஒன்று வருதுன்னா ஆறாம் நம்பரும் வரும், உங்களுக்கே தெரியும். நம்ம அதிகமாக பாஸ் ஆகக்கூடிய நம்பர்ஸ் மட்டும் நான் இங்கே மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா?
ஜீரோ வந்தால் அஞ்சு வரும், அஞ்சு வந்தால் ஜீரோ வரும், ஆறு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் ஆறு வரும், மூணு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் மூணு வரும், அஞ்சு வந்தால் ஜீரோ வரும், ஜீரோ வந்தால் அஞ்சு வரும், ஆறு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் ஆறு வரும், எட்டு வந்தால் மூணு வரும், மூணு வந்தால் எட்டு வரும். இது வந்து நமக்கு அதிகமாக வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ்லேருந்து மீண்டும் மீண்டும் ரொட்டேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர்ஸு தான். நீங்கள் வந்து இந்த பவர் நம்பர்ஸை மேட்ச் பண்ணி வின்னிங் எடுக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த பவர் நம்பர்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் பார்த்தோம், ஆப்போசிட் பவர் எண்களையும் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது இன்றைக்கி ஒரு ரிசல்ட் வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட்டாக வரக்கூடிய நம்பர் தான் இந்த நம்பர்ஸ் வந்து ஒன்றுலேருந்து நம்ம ஜீரோ முடிய எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போது ஒன்றுக்கு நாலு தான் ஆப்போசிட் நம்பர், நாலுக்கு ஒன்று தான் ஆப்போசிட் நம்பர். சரிங்களா? ரெண்டுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ரெண்டு, இது வந்து ஆப்போசிட் பவர் நம்பராக இருக்குது. மூணுக்கு ஆறு, ஆறுக்கு மூணு, நாலுக்கு ஏழு, ஏழுக்கு நாலு. நீங்கள் ரிசல்ட்டை நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒன்று வந்தால் நாலு வரும், நாலு வந்தால் ஒன்று வரும், ரெண்டு வந்தால் அஞ்சு வரும், அஞ்சு வந்தால் ரெண்டு வரும். அடுத்த நாள் நடக்கக்கூடிய ட்ராவுக்கு இதில் நமக்கு எந்த எந்த நம்பர்ஸ்லாம் அதிகமாக வருதுங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய எண்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆப்போசிட் எண்கள் தான் பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆப்போசிட் நம்பர் ஏழு, அஞ்சுக்கு ஆப்போசிட் நம்பர் எட்டு, ஆறுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒம்பது, ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் ஜீரோ, எட்டுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒன்று, ரெண்டுக்கு ஆப்போசிட் சாரி ஒம்போதுக்கு ஆப்போசிட் நம்பர் ரெண்டு, ஜீரோவுக்கு மூணு ஆப்போசிட் நம்பர். சரிங்களா? இந்த ஆப்போசிட் நம்பர்லேருந்து நமக்கு எந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக வரும், திரும்ப திரும்ப ரொட்டேஷன் ஆகி அப்படின்னு பார்க்கையில் வந்து ஒன்று வந்தால் நாலு வரும், நாலு வந்தால் ஒன்று வரும், இந்த நம்பர்ஸ்லாம் வரும். சரிங்களா? ரெண்டு வந்தால் அஞ்சு வரும், அஞ்சு வந்தால் ரெண்டு வரும். அதே மாதிரி நாலு வந்தால் ஏழு வரும், ஏழு வந்தால் நாலு வரும், அஞ்சு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் அஞ்சு வரும். அதாவது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ட்ராவுக்கு வந்து. சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒம்பது வந்தால் ரெண்டு வரும், ரெண்டு வந்தால் ஒம்பது வரும், மூணு வந்தால் ஜீரோ வருது, ஜீரோ வந்தால் மூணு வரும். சரிங்களா? இது வந்து ஒரு கணக்கு. இதுதான் நமக்கு அதிகமாக ஆப்போசிட் நம்பர்ஸில் ரிசல்ட்டாக வந்து நமக்கு வந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து. இப்போது இன்றைக்கி ஒரு ரிசல்ட் நமக்கு அடிச்சிருக்காங்கன்னா அந்த ரிசல்ட்டு நம்பர்ஸை வச்சு நம்ம வின்னிங் நம்பர்ஸ் வந்து எடுக்க முடியும். எல்லா நம்பர்களும் பயன்படுத்துங்க. நூறு சதவீதம் நீங்கள் ரெகுலராக வின்னிங் எடுக்கணும்னு சொல்லி தான் நான் ஆர்வருக்கு பண்ணி இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் ஆப்போசிட் பவர் எண்களையும் நம்ம வீடியோவில் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இந்த மெத்தேடை வச்சு நீங்கள் ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக நூறு சதவீதம் எடுக்கலாம், பயன்படுத்திக்காங்க.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவரின்களை வச்சும் ஆப்போசிட் பவரின்களை வச்சும் வின்னிங் எடுக்க பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் ஆப்போசிட் பவர் எண்களையும் மேட்ச் பண்ணி ஒரு நம்பருக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் மூணு நம்பர் தான் இருக்குது. அது திரும்ப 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 லொட்டேஷன் ஆகி வரும். அந்த நம்பர்ஸை பார்க்கலாம் வாங்க. அதாவது இப்போ ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் அந்த போர்டுக்கே வந்து மூணே நம்பர் தான் அடுத்த நாள் வந்து அதிகமாக வந்து இருக்குது நமக்கு லொட்டேஷன் ஆகி திரும்ப திரும்ப. இப்போது முப்பது நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா நமக்கு இந்த மெத்தேட்லேருந்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் பாஸ் ஆகிருது. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம ஜீரோவிலேருந்து ஒம்பது மணியே வரக்கூடிய நம்பர்ஸுக்கு நம்பர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக அது ஏ போர்டில் நமக்கு வந்திருந்தாலும் சரி, பி போர்டில் வந்திருந்தாலும் சரி, சி போர்டில் வந்திருந்தாலும் சரி, அந்த போர்டுக்கே இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு போர்டுக்கு வந்து அதிகமாக வந்து வின்னிங் கிடச்சிருக்கு. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த மெத்தேடு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்காங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ஜீரோவுக்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் வந்து ரெண்டு ஒன்று அஞ்சு தான் வரும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு அப்புறம் நாலு ஆறு ஜீரோ தான் வரும். ரெண்டுக்கு அப்புறம் ஜீரோ அஞ்சு ஒம்பது தான் வரும். மூணுக்கு அப்புறம் எட்டு ஆறு ஒன்று, நாலுக்கு அப்புறம் ஒன்று ஏழு எட்டு. இதுதான் நமக்கு மீண்டும் மீண்டும் லொட்டேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர். அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டு எட்டு ஜீரோ, இதுதான் நமக்கு அடுத்தபடியாக அந்த போர்டுக்கே வரும். ஆறுக்கு அப்புறம் ஒம்பது ஒன்று நாலு, ஏழுக்கு அப்புறம் நாலு ஒம்பது அஞ்சு. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஏழுக்கு அப்புறம் நாலு ஒம்பது அஞ்சு, ஏழுக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நாலு வரும், இல்லாட்டி ஒம்பது வரும், இதை விட்டால் அஞ்சு வரும். சரிங்களா? இப்போது எட்டு வருதுன்னா எட்டுக்கு அஞ்சு தான் அதிகமாக அடிப்பாங்க, எட்டுக்கு நாலுன்னு அடிப்பாங்க. அதே மாதிரி எட்டுக்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணி ஏழுன்னு வரும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒம்பதாம் நம்பர் ரிசல்ட்டில் வருதுன்னு வைங்க. ஒம்போதுக்கு அப்புறம் வந்து ஏழு ஜீரோ ரெண்டு, இதுதான் அடுத்த நாள் வந்து அந்த போர்டுக்கே வந்து வரும். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து நான் என்னையோடைய கெஸ்ஸிங்கில் மட்டுமே நான் இந்த ஒரு மெத்தேடு எடுத்திருக்கேன். இந்த மெத்தேடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நான் மூணு வருஷமாக ஹார்டு ஒர்க் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஃபுல்லாகவே வந்து எல்லா ரிசல்ட்டும் அடிச்சிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த நம்பருக்கு அப்புறம் இந்த இந்த நம்பர்ஸ் தான் அதிகமாக நமக்கு லொட்டேஷன் ஆகி திரும்ப திரும்ப வரக்கூடிய நம்பர்ஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய ஆப்போசிட் நம்பர்ஸ்ன்னு நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம்.
இப்போது ஜீரோவே வந்து நமக்கு ஏ போர்டில் வந்தால் ஏ போர்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பி போர்டில் வந்துருந்துச்சுன்னா பி போர்டுக்கு எடுத்துக்கலாம். சி போர்டில் வந்துருந்துச்சுன்னா சி போர்டுக்கு எடு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கு பி போர்டுலேயே ஜீரோன்னு வச்சுக்குவோம். அடுத்து பி போர்டு வந்து வரக்கூடிய நம்பர் ரெண்டு ஒன்று அஞ்சு தான் வரும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம முன்னாடி நாள் வந்த ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணி தான் இங்கே வந்து நம்ம ப்ளே பண்ண போகிறோம். அதே மாதிரி இதே மெத்தேடில் நம்ம தொடர்ந்து ரெகுலராக வின்னிங் எடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். வந்து ஆயிரம் சதவீதம் நான் சொல்லுறேன் ஸ்ட்ராங்காக. எல்லா நம்பர்களும் இந்த மெத்தேடை பயன்படுத்திக்காங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு மெத்தேடு தான். சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் பார்த்தோம், ஆப்போசிட் பவர் எண்கள் பார்த்தோம். ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய மூணு நம்பர்ஸு தான் அதிகமாக திரும்ப திரும்ப வரக்கூடிய நம்பர்ஸு. அந்த நம்பர்ஸும் நம்ம பார்த்தோம். இதை ஒரு க்ரீன் ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. எல்லா நம்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வின்னிங் எடுக்க முடியும். நம்ம வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம சேனலில் வந்து கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கும் ரெகுலராக ஃபார்முலா மெத்தேடும் தொடர்ந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணக்கூடிய அனைத்து நம்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.